அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பு. ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலம் தொடர்பான விவாதம் இன்றும் பாராளுமன்றத்தில். போலீசாரிடமிருந்து தலைமறைவாகியுள்ள சம்பத் மனம்பேரியின் கார் எம்பிலிபிட்டியவில் கண்டுபிடிப்பு. எல்ல விபத்துடன் தொடர்புடைய பஸ்ஸின் உரிமையாளர் கைது. நேபாள தலைநகர் கத்மண்டு உள்ளிட்ட பகுதிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்துக்கு இன்று அறிவித்தார்.
I wish to make this announcement in furtherance of the announcement made by me on 19th August 2025 regarding the motion titled the No Confidence Motion submitted by a group of 32 members of Parliament in the opposition, including the Honorable Leader of the Opposition in the Parliament, on 1st August 2025 against Honorable Major General Retired Aruna Jayasekara MP, Deputy Minister of Defence.
அரசியலமைப்பின் ஏற்பாடுகள், பாராளுமன்ற நிலையேற்கட்டளைகளை கருத்தில் கொண்டு பாராளுமன்ற ஒழுங்குகள் மற்றும் இந்த முன்மொழிவை கவனமாக பரிசீலித்தேன். இது தொடர்பில் பிரித்தானிய பாராளுமன்றம், இந்தியாவின் மக்களவை மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரதிநிதிகள் சபை போன்ற பிற பொதுநலவாய மற்றும் ஜனநாயக சட்டமன்ற அமைப்புகளில் பின்பற்றப்படும் மரபுகள் மற்றும் நடைமுறைகளையும் இந்த விடயம் தொடர்பில் நான் ஆய்வு செய்தேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 42, 43 மற்றும் 44 ஆகிய சரத்துக்களின் கீழ் கூட்டு மற்றும் தனிப்பட்ட அமைச்சு ரீதியான பொறுப்புகள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கே காணப்படுகிறது.
I have carefully considered this motion in light of the provision of the Constitution, the standing orders of the Parliament and established parliamentary practices and procedures.
ஒரு பிரதி அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அமைச்சரவை அமைச்சர் இல்லை என்பதால் தற்போதைய நிலைமைகளின் கீழ் இந்த சபையில் நேரடி அரசியலமைப்பு ரீதியான பொறுப்பை கொண்டிருக்கவில்லை. இதற்கமைய பிரதி அமைச்சருக்கு எதிராக இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் இல்லை.
I also studied the traditions and procedures followed in other Commonwealth and democratic legislation
இதன் காரணமாக இன்று அவ்வாறான பிரேரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது அரசியலமைப்பு ரீதியாக மற்றும் பாராளுமன்ற முன்னுதாரணங்களுக்கு முரணாக அனாவசிய முன்னுதாரணங்களே ஏற்படும்.
such as UK House of Commons, India's Lok Sabha and Australia House of Representatives in this regard.
இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை முறையான ஒழுங்கை கொண்டிருக்கவில்லை எனவும் அதனை தற்போதைய நிலைமைகளின் கீழ் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் நான் இந்த சபைக்கு அறிவிக்கின்றேன்.
Under Articles 42, 43 and 44 of the Constitution of the Socialist Republic of Sri Lanka be accepted in its
පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ රැස්වීමේදී අපි ඔබතුමාගෙන් මේ ගැන විමසුවහම ඔබතුමා කිව්වා ලේකම් මණ්ඩලයේ වාර්තාවක් කැඳවලා තිබෙනවා මේකට ඇති හැකියාව පිළිබඳව.
பாராளுமன்ற நடவடிக்கை தொடர்பான கூட்டத்தின் போது உங்களிடம் இது தொடர்பில் வினவிய போது செயலாளர் குழுவின் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக நீங்கள் கூறினீர்கள்.
ඒ වගේම ඔබතුමා කිව්වා අධිකරණ ක්‍රියාවලියට මේ විශ්වාස භංගයේ බාධාවක් වෙනවද කියන එක දැනගන්න නීතිපතිවරයාගේ උපදෙස් ලබා ගන්නවා.
அதேபோன்று நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் பாதிப்பு ஏற்படுமா என தெரிந்து கொள்வதற்கு சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றதாகவும் கூறியிருந்தீர்கள்.
අපි දන්න තරමින් ඔබතුමාට මේ වාර්තා දෙක ලැබිලා තියෙනවා.
நாம் அறிந்த வகையில் இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பில் உங்களுக்கு அறிக்கை கிடைத்துள்ளது.
වල අඩංගු කාරණා අපි දන්නේ නැහැ. අපි විශ්වාස කරන විදිහට නීතිපතිවරයා ඔබතුමාට උපදෙස් දීලා තියෙන්නේ නීතිමය බාධාවක් නැති බව විශ්වාස භංගය ගේන්න අධිකරණයට බලපෑමක් නැති.
இதில் உள்ளடக்கப்பட்டுள்ள காரணங்கள் எமக்கு தெரியாது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையின் மூலம் எந்தவித பாதிப்பும் இல்லை என சட்டமா அதிபர் உங்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக நாம் நினைக்கின்றோம்.
ඒ නිසා කරුණාකරලා මේ වාර්තා දෙක විශ්වාස භංගය ඉදිරිපත් කරපු අපේ දැන ගැනීම සඳහා සභාගත කරන
எனவே தயவு செய்து அந்த இரண்டு அறிக்கைகளையும் சபையில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
හැටියට අපි ඔබතුමාගෙන්
ගරු මන්ත්‍රීතුමා
பிரித்தானிய பாராளுமன்றம், இந்தியாவின் மக்களவை மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரதிநிதிகள் சபை போன்ற பிற பொதுநலவாய மற்றும் ஜனநாயக சட்டமன்ற அமைப்புகளில் பின்பற்றப்படும் மரபுகள் மற்றும் நடைமுறைகளை ஆராய முடியும். அந்த ஆய்வு அறிக்கைகளை சமர்ப்பிக்க முடியும். அதன்படி செயல்படும் இயலுமை பாராளுமன்றத்தில் உள்ளது. அது தொடர்பில் நான் ஆராய்கின்றேன்.
මම සලකා බලන්න.
විධායක බලතල
நிறைவேற்று அதிகாரத்தை செயற்படுத்தும் பிரதி அமைச்சர் ஒருவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரும் நடைமுறையானது வெஸ்ட்மினிஸ்டர் நடைமுறையாகும். சட்டமாதிபரின் ஆலோசனைகளையும் செயலாளர் பணிக்குழுவும் வழங்கிய அறிக்கைகளையும் நாம் பார்க்க வேண்டும். அதனை சபையில் சமர்ப்பியுங்கள். எமது கருத்துக்களை சபையில் தெரிவிக்கும் உரிமையை வழங்குங்கள்.
බාධාවක් නෑ ගරු කතානායකතුමා.
කිසිම ප්‍රසිඩන්සයක් නෑ ගරු විපක්ෂ නායකතුමා.
தற்போது உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் மத்தும பண்டார அச்சுறுத்தல் விடுத்தார். இதற்கு அனுமதி வழங்காவிட்டால் உங்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதாக கூறினார். இதுவா ஜனநாயகம்? சபாநாயகராகிய உங்களை தோற்கடிக்க இவர்களால் இந்த உலகில் முடியாது. எனினும் இதுவா எதிர்க்கட்சித் தலைவரின் நிலைப்பாடு? சபாநாயகர் இது தொடர்பில் ஆராய்ந்து சட்ட ஆலோசனைகளை பெற்று அறிவித்த பின்னர் இவ்வாறா நடந்து கொள்வது? அச்சுறுத்தல் விடுப்பதா சரியான முறை? எமக்கு பிரச்சனை இல்லை. அனுர ஜெயசேகரவுக்கு எதிராக பாராளுமன்ற சட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக எந்த ஒரு பிரேரணையையும் கொண்டு வாருங்கள். அதன்படி செயற்பட நாம் தயார். உங்கள் செயற்பாடு தொடர்பில் சிந்தியுங்கள். தொடர்ந்து உங்களால் இங்கு உரையாற்ற முடியாது. அவ்வாறு அதிகாரம் பாராளுமன்றத்தில் இல்லை.
එහෙම බලයක් නැහැ පාර්ලිමේන්තුවට.
ඔබතුමාගේ
எதிர்க்கட்சியின் சுமார் 30 பேர் கையொப்பமிட்டு கையளித்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பிலான அறிவிப்பினை எவ்வித முன் அறிவிப்புமின்றி தமது அறிவிப்பின்கள் வெளியிட்டமை தவறாகும்.
කරලා තියෙන ඔබතුමාගේ ප්‍රකාශ වැරදි. මද්දුම බණ්ඩාර මන්ත්‍රීතුමා.
ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகிறது. முற்பகல் 11:30க்கு ஆரம்பமான இன்றைய விவாதம் மாலை 3:30 வரை நீடிக்க உள்ளதுடன் அதன் பின்னர் ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் தொடர்பான சட்டமூலம் தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது.
ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் அரசியலமைப்புடன் இணங்குவதாக உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது என சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்துக்கு நேற்று அறிவித்தார். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இந்த சட்டமூலத்திற்கு எதிராக 6 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே, முன்னாள் கடற்படை பணிக்குழாம் பிரதானி மொஹான் விஜய் விக்ரம ஆகியோரினால் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. குறித்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி ஏனைய 3 மனுக்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்டுப்பாட்டு செயலாளர் ரேணுக பெரேரா உள்ளிட்ட மூவர் தாக்கல் செய்திருந்தனர். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி, சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர் குழாமினால் குறித்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
மித்தெனிய பகுதியில் உள்ள காணி ஒன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் போலீசாரை தவிர்த்து செயற்பட்டு வரும் சம்பத் மனம்பெரி எனும் நபருக்கு சொந்தமான கார் ஒன்று அமிலிப்பிட்டிய பகுதியில் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாகன திருத்துமிடம் ஒன்றிலிருந்து கைவிடப்பட்டிருந்த நிலையில் குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த கார் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இதனிடையே குறித்த ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பியல் சேனாதீர போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போதைப் பொருள் கடத்தலை ஒழிப்பதற்கு பாதாள உலக குழுவை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியமானது என கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர் தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் அரசாங்கம் உரிய முறையில் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
රසායන විද්‍යාව
ரசாயனவியல் பேராசிரியர் என்ற வகையில் எனக்கும் இது ஆச்சரியமாக இருக்கின்றது. இவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கின்ற போதும் அறிவுள்ளவர்கள் வழி தவறி செல்லாமல் அந்த தொழில்நுட்ப அறிவை சரியான விதத்தில் பயன்படுத்தி அதனை ஒரு நன்மைக்காக பயன்படுத்தினால், நாட்டிற்கு பயனுள்ள தயாரிப்புகளுக்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என ஆச்சரியமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம் என்னவென்றால், நீண்ட காலத்திற்கு முன்னர் அரசியல் சக்திகளுடன் பாதுகாப்புடன் பாதாள குழுவினர் விளையாடிய விளையாட்டுகள் ஒரு பக்கமே இது. இதை இல்லாமல் செய்ய வேண்டும். இந்த குறிப்பிட்ட போதைப்பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும். அதன் ஒரு கட்டமே பாதாள குழுவை கட்டுப்படுத்துவது. அரசியல் சக்திகளின் ஆதரவுடன் பாதாள குழுவே இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுகிறது. இப்போது அரசியல் சக்திகளின் ஆதரவு இல்லாமல் போனதால் பைத்தியம் பிடித்தபடி ஒருவரையொருவர் கொன்று வருகின்றனர். மறுபக்கம் ரகசியங்கள் வெளிவந்துள்ளன. இதை முற்றிலுமாக நிறுத்த முடியும். இதை நிறுத்த வேண்டும். அதற்காக தேசிய மக்கள் சக்தி இணைந்துள்ளது.
බලවේගය බැඳී සිටිනවා.
சர்ச்சைக்குரிய நிதி குற்றங்கள் மற்றும் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான 15 சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மத்திய குற்ற விசாரணை பிரிவு தெரிவிக்கின்றது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளை விரைவாக விசாரணை செய்வதற்காக இந்த பிரிவு அண்மையில் நிறுவப்பட்டது. இதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் முறைப்பாடுகள் அடங்கிய ஆவணங்களை புதிய அலுவலகத்திற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை தற்போது ஆரம்பித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை ஒருங்கிணைத்தல் தொடர்பான சில சம்பவங்கள் குறித்தும் மத்திய குற்ற விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த அனைத்து முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளையும் உடனடியாக நிறைவு செய்து இது தொடர்பான விடயங்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளன.
பண்டாரவளை எல்ல வெள்ளவாய வீதியின் 23ஆம் மைல்கல் பகுதியில் விபத்துக்குள்ளான பஸ்ஸின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பஸ்ஸினை முறையாக பராமரிக்க தவறினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே பஸ்ஸின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலை பகுதியினை சேர்ந்த சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பஸ் விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளதுடன் அதில் பயணித்த 17 பேரும் அவர்களை மீட்க சென்ற இருவரும் காயமடைந்தனர். அவர்களில் 12 பேர் தங்காலை நகரசபை ஊழியர்களாவர். சுற்றுலா சென்ற பஸ் ஒன்றை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதுடன் விபத்தில் பஸ்ஸின் சாரதியும் உயிரிழந்தார். இதேவேளை விபத்துக்குள்ளான பஸ்ஸின் பாகங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழு ஆய்வு செய்துள்ளது. அந்த குழுவின் அறிக்கை ஒரு வாரத்திற்குள் தனக்கு கிடைக்கும் என தான் நம்புவதாக மோட்டார் வாகன திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார்.
பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் வாகனங்களுக்கான புதிய வழிகாட்டுதல்கள் மற்றும் விதிமுறைகளை அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்காக போக்குவரத்து அமைச்சுடன் இணைந்து ஒருங்கிணைந்த விசேட வேலைத்திட்டம் செயற்படுத்தப்படுவதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் அவர் கூறினார்.
පහුගිය දවස් කීපය ඇතුළත
கடந்த சில நாட்களில் பல வீதி விபத்துக்கள் நடைபெற்றுள்ளன. குறித்த விபத்துகளில் பாடசாலை மாணவர்களும் பாதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை நாம் பார்த்தோம். பொது போக்குவரத்து, பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவையிலும் இவ்வாறானவை ஏற்படுகின்றன. எனவே நாங்கள் இது தொடர்பில் விசேடமாக பாடசாலை மாணவர்கள் போக்குவரத்து செய்யும், அதாவது பாடசாலைக்கு அல்லது பாடசாலை நடவடிக்கைகளுக்காக வெளியில் செல்லும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் வாகனங்களின் தன்மை மற்றும் சரியான அளவுகோல் தொடர்பில் கவனம் செலுத்த எதிர்பார்த்துள்ளோம்.
අපි තියෙනවා.
இப்போ கதைக்க முடியலையா எல்லாத்தா, நீங்க அழக்கூடாது என்னோட சுதா. கோல் பிளாஸ்ட வந்து சேர்த்தா என்றும் நிக்காதே கதை. லதா இனி நிறைய கதைக்கலாம். இப்போது 298 ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் 400 நிமிடங்கள் பேசலாம். புதிய டயலாக் கோல் பிளாஸ்டரை ஆக்டிவேட் செய்திடுங்க.
அம்பாறை கல்முனை பெரிய நீலாவணை பகுதியில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி நேற்றிரவு இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
மருதமுனை பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளைஞரை கொலை செய்யப்பட்டுள்ளார். அயல் வீட்டாருடன் ஏற்பட்ட தகராறினால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவோம். மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பான முன்மொழிவு தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. 6.8 மின் கட்டண அதிகரிப்புக்கு மின்சார சபை முன்மொழிவை முன்வைத்துள்ளது. இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான முன்மொழிவு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாளர் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்தார். நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டு உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு அந்நாட்டு ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஊழல் எதிர்ப்பு போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் நேற்றிரவு 10 மணி முதல் நேபாளத்தின் பல பகுதிகளை ராணுவம் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நேபாளத்தின் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்பு இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறை மனதை வேதனைப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள அவர், பல இளைஞர்கள் உயிரிழந்திருப்பது தனது இதயத்தை மிகவும் வருத்தப்படுத்துவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு அமைதியான தீர்வு காண வேண்டியது அவசியம் என ரஷ்யா அறிவித்துள்ளது. நேபாளத்திற்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் ரஷ்யா தமது பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
100 building, smoke filled from the building.
போராட்டக்காரர்கள் பிரதான விமான நிலையமான Kathmandu சர்வதேச விமான நிலையத்திற்கு நுழைய முயற்சித்துள்ளனர்.
The protesters broke it down and set it on fire.
இதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக காத்மண்டு விமான நிலையம் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது.
WION's Lorna Muraka has been closely following the story.
Facebook, YouTube, X உள்ளிட்ட 26 சமூக வலைதளங்களின் மீதான தடையை நீக்குமாறு கோரி கடந்த 2 நாட்களாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்றிணைந்து போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். பொய்யான செய்திகளின் பரவலை கட்டுப்படுத்தவும் இணையவழி மோசடிகள் உள்ளிட்ட சட்டவிரோத செயற்பாடுகளை குறைக்கும் நோக்கிலும் நேபாள அரசாங்கம் சமூக வலைதளங்கள் தடை செய்வதற்கு தீர்மானித்திருந்தது.
And Janaki At least 3 police officers have died and 9 lives. Political instability and economic uncertainty since protests led to the uprooting of its monarchy in 2008.
போராட்டங்கள் வலுவடைந்த காரணத்தினால் சமூக ஊடகங்கள் மீதான தடையை தளர்த்துவதாக நேபாள அரசாங்கம் அறிவித்தது. எவ்வாறாயினும் ஊழல் மிக்க அரசாங்கத்தை பதவி விலகுமாறு கோரி தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
The youth faced unemployment and poverty. Kathmandu Mayor Balendra Shah elsewhere injured in Monday's police crackdown.
போராட்டங்களின் போது பாதுகாப்பு படையினருடன் ஏற்பட்ட மோதல்களில் 24 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 500க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக நேபாள சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
Amnesty International says live ammunition was used against The United Nations demanded a swift and
பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட செபஸ்டியன் லுகோனு அந்நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இமானுவேல் மேக்ரோனின் அரசாங்கத்தின் கீழ் 2 ஆண்டுகளுக்குள் நியமிக்கப்பட்ட 5வது பிரதமராகவும் அவர் பதிவாகியுள்ளார். நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த பின்னர் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ பதவி விலக்கப்பட்டார். இந்நிலையிலேயே செபஸ்டியன் லுகோனு புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
மற்றுமொரு சர்வதேச செய்தி. கட்டார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கட்டார் தலைநகர் டோஹாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஜப்பான் கண்டனம் வெளியிட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் 5 ஹமாஸ் அதிகாரிகளும் உள்ளடங்குகின்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாட கூடியிருந்த தமது பிரதிநிதிகளின் மீதே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் சர்வதேச சட்டங்களை மீறியுள்ளதாக கட்டாரின் வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பிராந்தியத்தின் பாதுகாப்பிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் இஸ்ரேலின் செயற்பாடுகளை பொறுத்துக் கொள்ள இயலாது எனவும் கட்டார் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் கடந்த 7ஆம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய ஹமாஸ் அமைப்பினரை இலக்கு வைத்தே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்றைய போட்டியில் இந்தியாவும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகளும் மோத உள்ளன. இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் நேற்றைய போட்டியில் ஹாங்காங் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ஆப்கானிஸ்தான் 94 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.
அபுதாபியில் நேற்று நடைபெற்ற போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகள் மோதின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்த ஆடிய ஆப்கானிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 188 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
Cut hard in the air. I think that went through backward.
பதிலுக்கு 189 ஓட்டங்கள் வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்த ஆடிய ஹாங்காங் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 94 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியடைந்தது.
To the leg side. Chance, oh lovely, brilliant catch.
Slower delivery. Yes, he took his time. With the ball, they were in the game. But down to the massive win for Afghanistan by 94 runs, 94 for 9. Hong Kong, China end with. Job well done.
இன்று இடம்பெறவுள்ள தொடரின் இரண்டாவது போட்டியில் ஐக்கிய அரபு ராச்சியம் இந்திய அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு துபாயில் ஆரம்பமாக உள்ளது. போட்டியின் உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை கொண்டுள்ள TV1 அனைத்து போட்டிகளையும் நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்க முடியும்.
2025ஆம் ஆண்டுக்கான சர்வதேச மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்க உள்ள இலங்கை குழாம் நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றது.
இந்த ஆண்டுக்கான உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெறவுள்ளன. ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் ரோமேஷ் தரங்க, சுமேதா ரணசிங் ஆகியோர் பங்கேற்கவுள்ளதுடன் நதிஷா ராமநாயக்க பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்ட போட்டியில் பங்கேற்கவுள்ளார். இந்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.